Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி ஒரு 5 டிப்ஸ் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அதுலேயும் வந்து முக்கியமாக நம்ம வீடு துடைக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப் நம்பர் 1, நம்ம எப்போவுமே சமைக்கும்போது மசாலா பொருட்கள்லாம் வந்து ஆட் பண்ணுவோம். அப்படி மசாலா பொருட்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம என்ன செஞ்சுருவோன்னா, அந்த மசாலா டப்பாவெலாம் வந்து அப்படியே பக்கத்துலேயே வந்து வச்சுருப்போம். அப்படி நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்டா, நம்ம சமைக்கிறப்ப அதில் வந்து தெறிக்கிற ஆயிலெலாம் வந்து அந்த மசாலா டப்பாவில் வந்து பட்டுரும், நம்ம பக்கத்துலேயே வச்சுருக்கிறதுனால. இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து அந்த மசாலா டப்பாலாம் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்காக வந்து ஆயிரும். அப்படி வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து மசாலா பொருட்கள் வந்து போட்ட உடனே என்ன செய்யணும், கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் தள்ளி, அதாவது அடுப்பை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்து வச்சுருங்க. இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு எண்ணெய்லாம் வந்து தெறிக்காது. அதே சமயம் அடிக்கடி மசாலா டப்பாவை க்ளீன் பண்ணுங்கிற அவசியமும் இருக்காது. டிப் நம்பர் 2, நம்ம வீட்டில் வந்து சோப்புலாம் வந்து யூஸ் பண்ணுவோம்ல, குளிக்கிற சோப்புலாம், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹோல் உள்ள டப்பாவில் தான் வந்து போட்டு வைப்போம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சமாக வந்து ஈரம் வந்து இருந்துக்கிட்டு அந்த சோப்பு வந்து அடுத்த தடவை எடுக்கும்போது கொல கொலண்டு ஒரு மாதிரி ஆயிரும். அப்படி வந்து ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த சோப்பு டப்பா மேலே இது போல் 2 ரப்பர் பேண்டை வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் சோப்பு வந்து வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட வந்து அந்த டப்பாவில் வந்து ஈரம் இருக்காது. ஈரம்லாம் வடிஞ்சு எப்போவுமே நம்ம சோப்பு வந்து ட்ரையாகவே இருக்கும். டிப் நம்பர் 3, இந்த டிப் பார்த்திங்கன்னா நீங்கள் வீடு வந்து மாப் போடுறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியான ஒரு டிப்புங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாக வந்து டக்குன்னு நம்ம மாப் போட்டு முடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு டிப் தான். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1/2 லிட்டர் அளவுக்கு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம நார்மலாக வந்து வீடு துடைக்க லிக்விட் வந்து யூஸ் பண்ணுவோம்ல, அதுலேருந்து ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ வந்து வீடு துடைக்க சேர்ப்பீங்களோ அதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட் உப்பு போட்டால் தான் சீக்கிரம் வந்து கரையும். அதுக்காக நான் சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது இந்த 1/2 லிட்டரு பாட்டிலில் 3/4 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா வந்து குலுக்கி விட்டுக்கலாம். இந்த மூடியில் வந்து சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டுக்கோங்க. அதாவது நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஹோல் வந்து போட்டு விட்டுட்டு அந்த மூடியை போட்டு நல்லா டைட்டாக வந்து மூடி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்ப்ரேயை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வீடு வந்து துடைக்க ஆரம்பிக்கலாம். நம்ம நார்மலாக வந்து எப்போவுமே பக்கெட்டில் வந்து தண்ணி வச்சு அதில் வந்து நம்ம ஃப்ளோர் கிளீனர் ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வீடு துடைப்போம், பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கும் போது உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குங்க. ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடக்கூடாது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒவ்வொரு இடத்துலையா ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்கணும். நம்ம நார்மலாக வந்து அரை பக்கெட் தண்ணிக்கு ஒரு மூடி லைசால் ஊற்றுறதுக்கும் ஒரு சொம்பு தண்ணிக்கு ஒரு மூடி லைசால் ஊற்றுறதுக்கும் நிறைய வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்மளுக்கு கிருமிகளும் வந்து ஈஸியாக வந்து போயிருங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இது போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து மாப்பை போட்டு துடைக்க ஆரம்பிங்க. மாப் துடைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் தொடச்சி முடித்தோன்னா அடுத்த பக்கம் மறுபடியும் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு துடைக்க ஆரம்பிங்க. இதே போல் வீடு ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் ஃபுல்லாகவுமே தொடச்சி எடுத்துட்டேன். அந்த மாப்பை வந்து நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அழுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ அடுத்ததாக அரை பக்கெட் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து நான் ஒரு அரை மூடி அளவுக்கு டெட்டால் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் டெட்டால் சேர்த்தாலும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா கம்ஃபர்ட் கூட நீங்கள் ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி டெட்டால் தான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம மாப்பை வந்து மறுபடியும் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு தடவை வீடை வந்து தொடச்சி விட்டுட்டோம்னா ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆயிருங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி விட்டதோடு அப்படியே வந்து விடக்கூடாது. மறுபடியும் வந்து ஒரு டைம் வந்து இது போல் தொடச்சி விட்டால் ரொம்ப சூப்பராக வந்து நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். நம்ம எப்போவுமே வந்து வீடு துடைக்கிறப்ப 2 டைம் தான் வந்து துடைப்போம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் வந்து துடைப்போம். அதை விடவும் இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவுமே வந்து நான் வீடு தொடச்சி விட்டுட்டேன். சூப்பராக வந்து நம்ம வீடு வந்து க்ளீன் ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் வந்து ஒரு டைம் வந்து இந்த மெத்தடில் வீடு தொடச்சி பாருங்கள், உங்களுக்கே ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். டிப் நம்பர் 4, நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்க ஜென்ஸோட ஷர்ட்டில் உள்ள காலரோட அழுக்கை வந்து எப்படி வந்து ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம அழுத்தி கொடுத்து நம்ம ப்ரெஷ்ஷை போட்டு தேய்ச்சி ரொம்ப மெனக்கெட்டு இதை வந்து துவைக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுக்கு வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து சாதாரண தண்ணி வந்து ஒரு அரை பவுல் வர வச்சுக்கோங்க. அது கூட வந்து ஒரு அரை பவுல் வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா வந்து வெது வெதுப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த அழுக்கு வந்து சீக்கிரம் வந்து போகும். இந்த மாதிரி தண்ணி எடுத்துகிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஷாம்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து அந்த ஷர்ட்டை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற போட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறின பிறகு நம்ம வந்து எடுத்து கையால் லேசாக வந்து கசக்கி விட்டாவே அந்த காலரோட அழுக்கெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக போயிடும். இங்கே பாருங்கள், நான் லேசாக தான் வந்து கசக்கி விடுறேன். எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அழுக்கு வந்து இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. இதை நம்ம அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். டிப் நம்பர் 5, நம்ம தினமும் வந்து சோறாக்கும் போது அது அரிசி களையிற ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி தான் நம்ம வந்து சோறு வந்து வேக வைப்போம். அந்த ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றாமல் நம்ம தினமும் வந்து என்ன குழம்பு செய்ய போகிறோமோ அதுக்கு வந்து நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணி செஞ்சோம்னா இதில் உள்ள சத்துக்கள் வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். சாதாரண தண்ணிக்கு பதிலாக நம்ம இந்த அரிசி களைஞ்ச தண்ணியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது போல் சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.